முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச இன்று மீண்டும் போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவில் ஆஜராகியிருந்தார். வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் இன்று அழைக்கப்பட்டிருந்ததாக போலீஸ் ஊடக பிரிவு குறிப்பிட்டது.
பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக பசில் ராஜபக்ச செயற்பட்ட போது இடம்பெற்ற நிதி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காகவே அவர் இன்று அழைக்கப்பட்டிருந்தார். இன்று காலை 10 மணியளவில் போலீஸ் நிதி மோசடி விசாரணை பிரிவுக்கு சென்ற பசில் ராஜபக்சவிடம் சுமார் 7 மணித்தியாலம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது.
පළාත් පාලන ආයතන වලට GI බට ලබා දීම පිළිබඳවත් මගේ ගම්පහ අපේ කාර්යාලය පිළිබඳව
உள்ளூராட்சி மன்றங்களுக்கு GI குழாய்களை வழங்கியமை மற்றும் எனது கம்பஹா அலுவலகம் தொடர்பிலும் விசாரித்தனர். குடும்பத்தினர் என்ற வகையில் ராணுவ வீரர் ஒருவரை கைது செய்தமை தொடர்பில் கவலை அடைகிறோம்.
කීපයක් පවුලේ කෙනෙක් හැටියට වගේම මේ මෙහෙම තරුණ රණවිරුවෙක් අත්අඩංගුවට ගැනීම ගැන කනගාටු වෙනවා.